அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் லில்லாஹி தஆலா. எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டிலும் சரி, வேறு எங்களது நாட்டை அண்மித்த அல்லது வேறு வேறு நாடுகளிலும் சரி, அல்லாஹுக்கு உருவம் இருப்பதாக, அல்லாஹுக்கு தோற்றம் இருப்பதாக கூறக்கூடிய சிலர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில ஹதீசுகளை ஆதாரமாக கொண்டு அவர்கள் அந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரத் என்ற வார்த்தையை வைத்துதான் அல்லாஹுக்கு உருவம் இருக்குது, அல்லாஹுக்கு தோற்றம் இருக்குது என்று என்ன செய்கிறார்கள், அல்லாஹுக்கு உருவத்தை கற்பிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய பிடிக்கக்கூடிய ஆதாரமாக கொள்ளக்கூடிய சில ஹதீசுகள்ல இரண்டு ஹதீசுகளுக்கான விளக்கங்களை நான் முன்னால தெளிவுபடுத்தியிருந்தேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் புகாரில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸ் தான். அந்த ஹதீஸிலும் சூரத் என்ற வார்த்தை சில அறிவிப்புகள்ல, எல்லா அறிவிப்புகள்லும் அல்ல, சில அறிவிப்புகள்ல அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர்கள் சூரத் என்ற வார்த்தையை கொண்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. இதை இமாம் அல் பைஹகி ரஹிமஹுல்லா அவர்கள் அவங்களுடைய அல் அஸ்மா வ சிஃபாத் என்ற நூல்ல இது சம்பந்தமாக தெளிவுபடுத்தும் பொழுது அவங்க விளங்கப்படுத்துறாங்க, புகாரியில இந்த ஹதீஸு இரண்டு அறிவிப்புகள் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்குது. ஒரு அறிவிப்புல சூரத் என்ற வார்த்தை இடம்பெற்றிருக்குது. அந்த சூரத்துடைய வெளிரங்க அர்த்தம் தான், வெளிரங்க அர்த்தம் தோற்றம் என்பதாக. இன்னொரு அதே ஹதீஸ் இன்னொரு அறிவிப்புல ரிவாயத்தில் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்குது. அதுல சூரத் என்ற அந்த சொல் இடம்பெற்றில்லை. எனவே புகாரில வரக்கூடிய அந்த சூரத் என்ற சொல் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ் தொடர்பாக அதனுடைய விளக்கம் என்ன, அந்த சூரத் என்ற சொல்லுக்கு இஸ்லாமிய அறிஞர்கள், மார்க்க அறிஞர்கள், ஹதீஸ் கலை விரிவுரையாளர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க என்றதை பத்தி தான் இன்ஷா அல்லாஹ் நாங்க இன்றைய பாடத்தில் நாங்க என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். முதலாவதாக அபு ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்றது. அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, சில சஹாபாக்கள் நபி அவரிடத்தில் வந்து நபி அவரிடத்தில் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஹல் நரா ரப்பனா யௌமல் கியாமah, கியாமத்துடைய நாளையில் நாங்கள் அல்லாஹ்வை பார்ப்போமா என்ற ஒரு கேள்வியை நபி அவங்களிடத்துல முன்வைத்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹல் துதாரூன ஃபிஷ் ஷம்ஸி லைஸ தூனஹா சஹாப், அதாவது சூரியனை மூடியதாக, சூரியனுக்கு கீழால் மேகங்கள் சூரியனை மறைத்ததாக இல்லாத நேரத்தில் சூரியன் தெளிவாக விளங்கப்படும் பொழுது நீங்கள் சூரியனை பார்ப்பதில் ஒருவருக்கொருவர் நெருங்கிக் கொண்டவர்களாக அதனை சூரியனை பார்ப்பீர்களா, அல்லது தெளிவாக நீங்க இருக்கக்கூடிய இடங்களில் ஒருவருக்கொருவர் தள்ளி கொள்ளாமல், ஒருவருக்கொருவர் நெருக்கிக் கொள்ளாமல், கஷ்டப்படாம இலகுவான முறையில் நீங்கள் பார்ப்பீர்களா என்பதுதான் அந்த வார்த்தைக்கான விளக்கம். அப்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், லா யா ரசூலல்லாஹ், அப்படி அல்ல யா ரசூலல்லாஹ், நாங்கள் இலகுவாக சூரியனை நாங்கள் என்ன செய்வோம், எல்லோரும் அவங்க அவங்க இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து நெருக்கடிகள் இல்லாமல் நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று சொன்னாங்க. தொடர்ந்து நபி அவர்கள் கேட்டார்கள், ஹல் துதாரூன ஃபில் கமரி லைலத்தல் பத்ரி லைஸ தூனஹு சஹாப். அதே போன்று தான் பூரண, அதாவது பௌர்ணமியுடைய தினத்துல சந்திரன் பூரணமாக இருக்கும் பொழுது, பௌர்ணமி தினத்துல சூரிய சந்திரன் பூர்த்தியாக இருக்கும், முழு வட்டமாக இருக்கும். அந்த சந்திரனை மறைக்கக்கூடிய எந்த ஒரு மேகமும் இல்லாது தெளிவாக சூரிய சந்திரன் விளங்கப்படுது. இந்த கட்டத்துல நீங்கள் ஒருவருக்கொருவர் கஷ்டப்படுத்தி கொண்டு நெருக்கி கொண்டு நீங்கள் அந்த சந்திரனை பார்ப்பீர்களா, அல்லது ஒவ்வொருவரும் இலகுவாக அந்த சந்திரனை பார்க்க முடியுமா கேட்டாங்க. சொன்னார்கள், லா யா ரசூலல்லாஹ், அப்படி நாங்க நெருக்கி கொள்ளாம நாங்க என்ன செய்வோம், இலகுவாக அவங்க அவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து நாங்க பார்த்துக் கொள்வோம்னு சொன்னாங்க. நபி அவங்க சொன்னாங்க, ஃபஇன்னகும் தரவுனஹு யௌமல் கியாமா கதாலிக், நாளை மறுமையில் அல்லாஹ்வை நீங்கள் என்ன செய்வீர்கள், இவ்வாறு தான் கண்டு கொள்வீர்கள். அப்படின்னு சொன்னா, எவ்வாறு சூரியனை மறைக்கக்கூடிய எந்த மேகமும் இல்லாத நேரத்துல, சந்திரனை மறைக்கக்கூடிய பௌர்ணமி தினத்துல சந்திரனை மறைக்கக்கூடிய எந்த ஒரு மேகமும் இல்லாத நேர டைம்ல இல்லாம இருக்கும் பொழுது எப்படி மனிதர்கள் அந்த சந்திரனையும் அந்த சூரியனையும் எவ்வளவு தெளிவாக நெருக்கடிகள் எதுவும் இல்லாம சூரியனையும் சந்திரனையும் எப்படி கண்டு கொள்வாங்களோ, அதே போன்று தான் நாளை மறுமையில் முஃமின்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கடிகளை ஏற்படுத்திக் கொள்ளாமல், ஒருவருக்கொருவர் கஷ்டப்படுத்திக் கொள்ளாமல் என்ன செய்வார்கள், அனைத்து முஃமின்களும் முஃமின்களுக்கு சொர்க்கம் இடமாக இருந்து சொர்க்கத்திலிருந்து கொண்டு என்ன செய்வார்கள், அல்லாஹ்வை பார்ப்பார்கள் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னாங்க. யஜ்மஉல்லாஹு அன்னாஸ், அல்லாஹ் மக்களை எல்லோரையும் ஒன்று திரட்டுவான், ஒன்று சேர்த்து ஃபயகூல், அல்லாஹ் சொல்வானா, மன் கான யஅபுது ஷைஅன் ஃபல்யத்தபிஅ, யார் அல்லாஹ்வை அன்றி அல்லாஹ் யார் ஒரு வஸ்துவை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் உலகத்துல, அந்த வஸ்துவை அவர்கள் பின்துயர்ந்து கொள்ளட்டும். எனவே ஃபயத்பஉ மன் கான யஅபுது ஷம்ஸ், யார் சூரியனை உலகத்துல வணங்கினாங்களோ அவர்கள் சூரியனை பின்துயர்ந்து சென்று கொள்வார்கள், பின்துயர்வார்கள். வயத்பஉ மன் கான யஅபுதுல் கமர், யாரு சந்திரனை உலகத்தில் வணங்கினார்களோ அவர்கள் சந்திரனை பின்துயர்வார்கள். வயத்பஉ கான யஅபுது தவாகீத், யாரு ஷைத்தான்களை வணங்கி கொண்டிருந்தார்களோ, தாகூத்தை யார் வணங்கி கொண்டிருந்தார்களோ, இவர்கள் நாளை மறுமையில அந்த தாகூத்துக்கு பின்னால் என்ன செய்வார்கள்? பின்துயர்ந்து செல்வார்கள். நபி அவங்க சொன்னாங்க, வதப்கா ஹாதிஹில் உம்மத்து ஃபீஹா முனாஃபிகூஹா, இந்த சமூகம் மட்டும் தரிப்பட்டிருக்கும், இந்த சமூகத்துல இந்த உம்மத்துல முனாஃபிக்குகளும் இருப்பாங்க. எங்களுக்கு தெரியும் முனாஃபிக்குகள் என்று சொன்னா யாரு? இந்த இடத்துல முனாஃபிக் என்று சொல்லப்பட்டது உள்ளுக்கு இஸ்லாத்தை வெறுத்தவர்களாக, உள்ளுக்கு ஈமான் கொள்ளா, உள்ளத்தால் ஈமான் கொள்ளாது, அல்லாஹ்வையும் நபியையும் ஈமான் கொள்ளாதவர்களாக, வெளிப்படையில நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கின்றேன், நான் நபியை ஈமான் கொண்டிருக்கின்றேன் என்று வெளிப்படையில சொல்லக்கூடியவங்க தான் முனாஃபிக்குகள் இந்த இடத்துல நாடப்படுறவங்க. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, இப்ப முனாஃபிக்குகள் இருக்கும் பொழுது முனாஃபிக்குகளோட இந்த சமூகம் முனாஃபிக்குகளும் அந்த சமூகத்தோடு இருப்பார்கள். ஏன்? அல்லாஹ் தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி இவர்கள் உலகத்தில் வாழும் காலத்தில் அல்லாஹ்வை வணங்குவதாக மக்களுக்கு வெளிப்படையில காட்டிக் கொண்டிருந்தார்கள், ஆனால் அவர்கள் அல்லாஹ்வை வணங்கவில்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி, மக்கள் மத்தியில் அவர்களை பிரித்து காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களையும் இந்த உம்மத்துடன் வைக்கின்றான். பிறகு ஃபயஅதீஹிமுல்லாஹு, நபி அவங்க சொன்னாங்க, ஃபயஅதீஹிமுல்லாஹு ஃபீ கைரி சூரத்தி அல்லதி யஅரிஃபூன். சரி, இப்ப அந்த உம்மத்தை சார்ந்தவர்கள், உம்மத்துடையவர்கள் என்ன செய்வார்கள் என்றா, உலகத்தில சொல்றாங்க பாருங்க, நல்லா இபாரத்துக்குரிய விளக்கத்தை பாருங்க. இவங்க சூரத் என்ற சொல்லுக்கு தோற்றம் என்ற விளக்கம் கொடுத்தா ஏற்படக்கூடிய விளைவு, ஏற்படக்கூடிய பிரச்சனையை பாருங்க. ஏன்னு சொன்னா அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ அஷாயிரா மாதுருதியா உடைய அகீதாவுடையவர்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ உடைய கொள்கையுடையவர்கள் இந்த ஹதீஸ்ல இடம்பெறக்கூடிய அந்த சூரத் என்பதற்கான விளக்கம் கொடுக்கும் பொழுது சூரத்துக்கு தோற்றம் அல்லது உருவம் என்ற விளக்கம் கொடுக்கல. மாறாக அவங்க கொடுத்த விளக்கம் என்ன? பண்பு என்ற அர்த்தம் தான் கொடுத்தாங்க, அஸ்ஸிஃபா என்ற அர்த்தம் கொடுத்தாங்க. ஏன் என்ன சொன்னா சூரத் என்ற சொல்லுக்கு அரபு மொழியில தோற்றம் என்ற அர்த்தம் இருக்குது, அதே போன்று பண்பு என்ற அர்த்தமும் அந்த சொல்லுக்கு இருக்குது, அரபு மொழியிலே இருக்குது. ஆனா இந்த இடத்துல சூரத் என்ற சொல்லுக்கு பண்பு என்ற அர்த்தம் கொடுத்தா இந்த இபாரத்துக்கு, இந்த வாசகத்துக்கு சரியான விளக்கம் என்ன செய்யும் வரும். மாறாக இந்த அல்லாஹுக்கு உருவம் கற்பிக்கக்கூடியவர்கள், அல்லாஹுக்கு தோற்றம் இருப்பதாக சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் இந்த சொல்லுக்கு தோற்றம் என்று விளக்கம் கொடுக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனையை பாருங்க. இப்ப நபி அவங்க சொல்றாங்க, ஃபயதீஹிமுல்லாஹு ஃபீ கைரி அல்லதி யஅரிஃபூன். இந்த உம்மத்தினர்கள் உலகத்துல அவர்கள் அல்லாஹ்வை வெளிப்படை, நான் அந்த டிரான்ஸ்லேட் பண்றேன், அவங்க தோற்ற இந்த சூரத்துக்கு தோற்றம் என்று அர்த்தம் கொடுத்தா வரக்கூடிய விளக்கத்தை நான் சொல்றேன். உலகத்துல அது நாடப்படாத பிழையான விளக்கம். உலகத்துல அந்த உம்மத்தினர்கள் எந்த தோற்றத்துல அல்லாஹ் அறிந்திருந்தாங்களோ அந்த தோற்றம் அல்லாது வேறொரு தோற்றத்துல என்ன செய்வார்களாம், அல்லாஹ்வை அவர்கள் கண்டு கொள்வார்கள். அஊது பில்லாஹ் அப்படின்னு சொன்னா இதுக்கு இப்படி நாங்க விளக்கம் கொடுத்தா, அவங்க இந்த தோற்றத்தை சரிப்படுத்தக்கூடியவர்கள் சொன்னதை போன்று நாங்க விளக்கம் கொடுத்தா என்ன வரும்னு சொன்னா, உலகத்துல மனிதர்கள் என்ன செய்யறாங்கண்டா அல்லாஹ்வை ஒரு தோற்றத்துல கண்டிருக்கிறாங்களாம். நாளை மறுமையில அல்லாஹ் என்ன செய்வானாம், இந்த தோற்றம் அல்லாத அல்லாஹ்வை உலகத்துல மனிதர்கள் எந்த தோற்றத்துல கண்டாங்களோ அந்த தோற்றம் அல்லாம வேறொரு புதிதான வேறொரு தோற்றத்துல அல்லாஹ்வை காண்பார்களாம். கண்ட பின்னால அவர்கள் சொல்வார்களாம், ஃபயகூலு அன ரப்புக்கும். அந்த மனிதர்கள் அறியாத அல்லாஹ்வை கண்ட தோற்றம் அல்லாத வேறொரு தோற்றத்துல வெளிப்படுவாங்கன்னு சொன்னா இல்லையா, வெளிப்பட்டதன் பின்னால அந்த தோற்றத்துல வெளிப்பட்ட அந்த பொருள் அந்த இவங்களோட கருத்து பிரகாரம் அல்லாஹ் வைங்களே, அல்லாஹ் சொல்வானாம், அன ரப்புக்கும், நான் தான் உங்களுடைய ரப்பு, உங்களுடைய இரட்சகன், உங்களை படைத்து பரிபாலிப்பவன் என்று சொன்ன பின்னால ஃபயகூல் லூன், அவர்கள் சொல்வார்களா, அந்த மனிதர்கள் சொல்வார்களா, நஊது பில்லாஹி மின்க ஹாதா மகானுனா ஹத்தா யஅதிய ரப்புனா. அல்லாஹ் உன்னை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம், நாங்கள் இந்த இடத்தில் தான் இருப்போம், எங்களுடைய அல்லாஹ்வை எங்களுடைய ரப்பை நாங்கள் காணும் வரையில் என்று சொல்வார்களா. சரி, இப்ப ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். இங்க யாராவது மனிதர்கள் அல்லது அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறதாக சொல்லக்கூடியவங்களாக இருக்கலாம், இவர்கள் அல்லாஹுவை எந்த தோற்றத்துல அவங்க இந்த சூரத் என்ற சொல்லுக்கு தோற்றம் என்று தான் விளக்கம் கொடுக்குறாங்க. அவங்க சொல்லணும், நீங்க நாங்க கேட்டா நீங்க எந்த தோற்றத்தை அல்லாஹ் கண்டீங்க இந்த உலகத்துல? ஏனண்டா இந்த ஹதீஸுக்கு நாங்க தோற்றம் என்று அர்த்தம் கொடுத்தா உலகத்துல மனிதர்கள் அறிந்த அந்த தோற்றம் அல்லாம அல்லாஹ்வை எந்த தோற்றத்தை அறிந்தாங்களோ அந்த தோற்றம் அல்லாம வேறொரு தோற்றத்தை அல்லாஹ் வெளிப்படுவான்னு சொன்னா அப்ப அந்த மனிதர்கள் உலகத்துல ஒரு தோற்றத்தை அல்லாஹ் கண்டிருக்கணுமே. அப்ப அந்த தோற்றம் எது? அண்ணா யாரும் என்ன செய்யல, அல்லாஹுவ தோற்றம் கொண்ட நிலைமையில உலகத்துல யாரும் அல்லாஹுவ கண்டது கிடையாது. அப்ப இந்த இடத்துல அந்த சூரத் என்ற சொல்லுக்கு தோற்றம் என்ற அர்த்தம் கொடுத்தா இதுக்கான விளக்கம் பிழைக்கும், அந்த அர்த்தம் பொருந்த மாட்டாது. அப்ப இந்த இடத்துல என்ன அர்த்தம் கொடுக்கணும்? இந்த சூரத் என்ற சொல்லுக்கு அசிஃபா, பண்பு என்ற அர்த்தம், தன்மை, பண்பு என்ற அர்த்தத்தை நாம கொடுத்தோம் என்று சொன்னா அந்த அர்த்தத்துக்கு பாருங்க கிளியரான ஒரு விளக்கம் வரும். எப்படி?
ஃபீ கைரி சூரத்தில் லதி யஅரிஃபூன். உலகத்துல முஃமின்கள் மனிதர்கள் அல்லாஹ்வை எந்த பண்புல, எந்த பண்பை கொண்ட நிலைமையில அல்லாஹ் அறிந்தார்களோ, எந்த பண்புல அல்லாஹ் அறிந்தார்களோ அந்த பண்பு அல்லாது வேறொரு பண்புல, வேறொரு பண்புல என்ன, படைப்புகளுடைய பண்புல ஒன்று வெளியாகும், அது அல்லாஹ் அல்ல, ஒன்று வெளியாகும். அந்த வெளியானதோட அந்த அந்த அல்லாஹுடைய பண்பு அல்லாத வேறொரு பண்பை கொண்டு ஒன்று வெளியானதுடன் அந்த வஸ்து சொல்லுவோம், நான் தான் உங்களோட ரப் என்று சொல்லி. அப்ப முஃமின்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, நீ என்னுடைய ரப் அல்ல, நீ என்னுடைய ரப் அல்ல. ஏன்? நாங்க உலகத்துல அல்லாஹ்வை அறிந்த பண்பு அல்லாஹ் படைப்புக்கு மாற்றமானவன், அவன் உருவங்களை கொண்டவன் அல்ல, அவன் இடங்கள் திசைகளை கொண்டவன் அல்ல, அவன் உறுப்புகளை கொண்டவன் அல்ல. எனவே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, முஃமின்கள் உலகத்துல அல்லாஹ்வை படைப்புக்கு மாற்றமான முறையில் அல்லாஹ் அறிந்த முஃமின்கள் சொல்லுவாங்க, நீ என்னுடைய ரப்பாக இருக்க முடியாது. ஏன்? என்னோட ரப்பு படைப்புக்கு மாற்றமானவன். உலமாக்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கொடுக்கும் சொல்றாங்க, அங்கு வெளிப்படுறது ஆரம்பமாக மலக்குகளுடைய தோற்றத்தில் தான் அங்கு வெளிப்படும். யார் அல்லாஹ் வாரதில்லை, மலக்குகள் தான் வெளிப்படுவாங்க. நான் அந்த அதாவது இங்க முனாஃபிக்குகளை தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டி, முனாஃபிக்குகள் யார் என்று விளங்கப்படுத்துறதுக்காக வேண்டி. அப்ப அந்த மலக்குகளுடைய தோற்றம் வெளிப்படும் பொழுது முஃமின்கள் அல்லாஹ்வை முறையாக ஈமான் கொண்டவர் சொல்வார்கள், இது என்னுடைய ரப்பாக அல்ல, என்னுடைய ரப்புக்கு உருவங்கள் உறுப்புகள் கிடையாது, என்னோட ரப்பு படைப்புகளுக்கு மாற்றமானவன் என்பதை தான் உலகத்தில் அறிஞ்சிருந்தாங்க. அந்த தன்மையில என்ன செய்வார்கள், விளங்கி அவர்கள் சொல்வார், இது என்னுடைய கடவுள் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னால் என்ன செய்யப்படும் சொன்னா சொல்வாங்க, ஃபைதா அதானா ரப்புனா அரஃப்னா. அந்த முஃமின்கள் சொல்வார்கள், எங்களுடைய ரப்பை, எங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எங்களுடைய ரப்பை நாம் கண்டோம் என்று சொன்னால் நாம் அறிந்து கொள்வோம் அவன் தான் கடவுள் என்பதாக. இப்ப ஃபயதீஹிமுல்லாஹு ஃபி ஸூரத்தில் லதீ யஅரிஃபூன், இப்ப யதார்த்தமாக அல்லாஹ்வை கண்டு கொள்வார்கள் முஃமின்கள். எப்படி? ஃபி ஸூரத்தில் லதீ யஅரிஃபூன், அல்லாஹ்வை உலகத்தில் எந்த பண்பு கொண்ட நிலையில், எந்த பண்பை கொண்டு அல்லாஹ்வை அறிந்தார்களோ அந்த பண்பிலே அல்லாஹ்வை காண்பார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப இதுக்கு தோற்றம் என்று வருத்தம் கொடுத்தா எப்படி விளக்கம் சொல்லணுமா இருந்தா, எப்படி சொல்லணும்டா, அது பிழையான விளக்கம். அல்லாஹ் என்ன செய்வானாம், இந்த உலகத்துல முஃமின்கள் கண்ட தோற்றம் இல்லாம வேறொரு தோற்றத்தை அல்லாஹ் வருவானா? அப்ப முஃமின்கள் சொல்லுவாங்களாம், இது என்னுடைய அல்லாஹ் அல்ல, என்னோட ரப் அல்ல, ஏன் நாங்க உலகத்துல கண்ட தோற்றத்துக்கு மாற்றமாக வாரான். அதுக்கு பின்னால் என்ன செய்வானாம், அவங்களோட கருத்து, அல்லாஹ் வந்து உலகத்துல முஃமின்கள் கண்ட அறிந்த தோற்றத்துல அல்லாஹ் வருவானா, இப்ப சொல்லுவாராம் நீ தான் என்னோட ரப்புன்னு சொல்லி. அப்ப இந்த விளக்கம் எந்த அளவுக்கு ஒரு மடத்தனமான ஒரு விளக்கம் என்று சொன்னா, உலகத்துல யாரும் அல்லாஹுவ உலகத்துல என்ன செய்யல, தோற்றம் கொண்ட நிலைமையில யாரும் காணல. அப்ப காண முடியாது. அல்லாஹ் படைப்புக்கு மாற்றமானவன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லைஸ கமிஸ்லிஹி ஷை. அல்லாஹ் அவன் படைத்த படைப்புகளுக்கு ஒப்பில்லாதவன். அல்லாஹ்வுக்கு உவமை கிடையாது. ஏன்? அவன் தான் தோற்றங்களை படைச்சவன், அல்லாஹ்வுக்கு தோற்றங்கள் கிடையாது. அப்ப இவர்கள் சொல்வதை போன்று அல்லாஹுக்கு உலகத்துல அல்லாஹுவை ஒரு தோற்றத்துல கண்டாங்களாம். ஆனா அவங்க எந்த தோற்றத்துல உலகத்துல அல்லாஹ்வை காண்றாங்களோ அல்லாஹு ஆலம். அஊது பில்லாஹ். அதுக்கு பின்னால என்ன செய்வார்களாம்? அல்லாஹ் அவனுடைய யதார்த்தமான உலகத்துல கண்ட தோட்டத்துல வருவானாம். அப்போது என்ன செய்வாங்களாம்? அவங்க அல்லாஹ்வை இதுதான் அல்லாஹ் என்பதாக என்ன ஏற்றுக்கொள்வாங்க. இது பிழையான ஒரு விளக்கம். இதுக்கு அவ்வாறு விளக்கம் கொடுப்பது தவறானது.